கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கிருபையானது உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. கர்த்தர் தமது பரிசுத்த முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவாராக. இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை கவனித்து பாருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கன்மலையிலே தோண்டி வைக்கும் குழி முசல்களும். கவனித்து பாருங்க, முயல் அப்படின்னாலே அது ஒரு சத்துவமற்ற பிராணி என்று நம்ம சொல்லுவோம். ஒரு சின்ன கை குழந்தை கூட, ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தை கூட அந்த முயலை போய் அப்படி சக்குன்னு பிடிச்சா அது ஒன்றுமே செய்யாது. அது எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு பெரிய பிராணி கிடையாது. தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பயந்து ஓடக்கூடிய ஸ்பாவம் உள்ள ஒரு பிராணி. அப்படிப்பட்ட அது ஒரு சத்துவமற்ற பலனற்ற மிருகமாய் இருந்தாலும் தனக்கு கண்மலையின் மேல் குழியை தோண்டி அங்கே பாதுகாப்பாக உறைவிடத்தை வைத்திருக்குமா. கவனிச்சு பாருங்க, ஒரு ஐந்தறிவுள்ள மிருகம், பலனே இல்லாத ஒரு மிருகம் தன்னை பாதுகாப்பதற்காக கண்மலையிலும் குழி தோண்டி தன் வீட்டை கட்டி வைக்கும் என்று சொன்னால், ஆறறிவுள்ள மனிதன், தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய பாதுகாப்புக்காக அவன் என்ன செய்ய வேண்டும்? இதைத்தான் வேதம் நம்மளிடத்துல இன்றைக்கு போதிக்கிறது. உன்னுடைய பாதுகாப்புக்காக நீ என்ன செய்திருக்கிறாய்? உலக மக்களை பாருங்க, எல்ஐசி போட்டிருக்கேம்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேம்பாங்க. எல்ஐசி எதுக்கு? பாதுகாப்பதற்குல. தெரிந்தோ தெரியாமலோ ஒருத்தன் மரித்து விட்டால் அவன் குடும்பம் திகைத்து விடக்கூடாது, அவன் குடும்பம் திக்கற்ற நிலையில வந்து விடக்கூடாது. ஸோ வாழ்கிறவனை பாதுகாப்பதற்கு எல்ஐசி இல்லை. வாழ்ந்து கொண்டு இருக்கிறவன் திடீர்னு செத்து போயிட்டான்னா அவன் குடும்பத்துக்காக தான் எல்ஐசி. இப்போ சிலர் வந்து கேட்பாங்க, எல்ஐசி போடுவோமா பிரதர்? வேண்டாம், நாங்கள் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாமே. கவனிங்க, மனிதன் வாழ்வதற்குண்டான ஆலோசனை சொல்லணும். வாழ்வதற்குண்டான ஆலோசனை உலக மனுஷனால கொடுக்க முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ்மா, உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டுன்னா கவனிங்க, இது அப்போ பாதுகாப்பா? உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டுன்னா எமர்ஜென்சிக்கு இது வேணும், அது பாதுகாப்பா? பணம் மருத்துவமனையில் போய் படுத்து கிடந்தா செலவழிக்கிறதுக்கு பணம், அதுதான். ஆனா பாதுகாப்பு என்பது உனக்கு எதுவுமே ஆகாதபடிக்கு உன்னை பாதுகாப்பது. அல்லேலூயா. ஆமா, உனக்கு ஒரு சேதமும் வராதபடி பாதுகாப்பது. அதை குறித்து சங்கீதக்காரன் ரொம்ப அழகா சொல்லுகிறான், கண்மணி போல என்னை காத்தருளும். அப்போ கண்மணி போல பாதுகாக்கப்படுகிற மனிதனுக்கு என்ன ஆபத்து வரும்? ஒரு ஆபத்து வர. பிரியமானவர்களே, நான் பல பரிசுத்தவான்களை குறித்து பார்த்திருக்கிறேன். அதாவது சாது இயேசுதாசன் ஐயா, தமிழ்நாட்டில் வாழ்ந்த ஒரு பெரிய தேவ மனுஷன். கிட்டத்தட்ட எண்பது வயதுக்கு மேலே அவர் வாழ்ந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல K J Abraham pastor, Andrews pastor, நிறைய பரிசுத்தவான்களை குறித்து பார்க்கும்போது எல்லாம் எண்பத்தஞ்சு வயது தொண்ணூறு வயது வாழ்ந்திருக்கிறாங்க. எப்பமோ வாழ்ந்தாங்கல்ல. நம்ம மத்தியில் ரெண்டாயிரத்துல, ரெண்டாயிரத்தி பத்துல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அநேக பரிசுத்தவான்களை குறித்து பார்க்கும்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு நீடிய ஆயுசை கொடுத்திருந்தார். அப்போ அவர்கள் ஏன் இவ்வளவாய் பாதுகாக்கப்பட்டார்கள்? காலையிலும் மாலையிலும் தேவனுடைய பாதத்துல அமர்ந்திருந்து கர்த்தரை ஆராதித்து ஜெபித்து அவருடைய வேதத்தை தியானித்து. அப்போ பாருங்க, தேவ சமூகத்துல தன்னை அடைக்கலமாய் ஆண்டவரை பாதுகாத்து கொள்ளுகிற மனுஷனுக்கு தேவன் ஆதரவாய் இருக்கிறார். இப்போ நீங்க ஒரு சிலர் கேட்கலாம், பிரதர் அப்போ ஒரு சில ஊழியக்காரங்க சின்ன வயசுல தவறிட்டாங்களே அப்படின்னு நீங்க கூட கேட்கலாம். உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. கவனிங்க, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அழைப்பு இருக்கு. அழைப்பு, சுவிசேஷகனாக அழைப்பு, போதகனாக அழைப்பு, தீர்க்கதரிசியாக அழைப்பு. அப்போ இந்த அழைப்புல நின்று தான் நம்ம ஊழியம் செய்யணும். தேவன் நடத்துகிற பாதையை அறிந்து செயல்படுகிறவன் தான் கர்த்தருடைய ஊழியக்காரன். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா சில ஸ்தாபனங்கள் ஐந்தாண்டு திட்டம் பத்தாண்டு திட்டம்லாம் போட்டாங்க. இந்த ஐந்தாண்டு திட்டம் பத்தாண்டு திட்டம்லாம் தேவ திட்டமே கிடையாது. ஐந்து ஆண்டுக்குள்ள பத்து லட்சம் பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்க முடியும்? சபைக்கு வர்ற எல்லாரையும் கூப்பிட்டு தண்ணிக்குள்ள முக்கினாதான் ஞானஸ்நானம் கொடுக்க முடியும். சுவிசேஷங்கிறது நூறு பேருக்கு சொன்னா ரெண்டு பேர் ஏற்றுக்கொள்வாங்க. நூறு பேருக்கு சொன்னா ரெண்டு பேர் ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லவும் முடியாது. சில நேரம் நூறு பேருக்கு சொல்லும்போது ஐம்பது பேர் கூட ஏற்றுக்கொள்ளலாம். அது கர்த்தருடைய கரத்துல இருக்கு. அதனால நம்ம திட்டம் போடவே முடியாது. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பலர் என்ன பண்றாங்கன்னா, தேவ சித்தத்தை மறந்துவிட்டு தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு பிரயாசப்படுறாங்க. நிறைய ஸ்தாபனங்கள் அதை தான் செய்யுது. அப்ப கவனிங்க, கண்மலையின் மேல குழி தோண்டுகிற முயலுக்கு ஒப்பா எந்த மனிதன் இருக்கிறான்னா, எல்லாரும் ஊழியம் செய்யற, நானும் ஊழியம் செய்றவங்க இல்லை. எவர்கள் தேவனுடைய சித்தத்தை அறிந்து. ஆண்டவர் எலியாட்ட சொல்றாரு, கேரீத் ஆற்றங்கண்டையில போய் நீ ஒளித்துரு, உட்கார்ந்துரு, எந்த ஊழியமும் உனக்கு கிடையாது, நீ அந்த ஆற்றங்கரையில உட்கார்ந்துரு போதும். எலியா தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அதனால காகம் ராத்திரியும் பகலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வருது. தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ விசுவாசிகளாகிய நீங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்வதுதான் கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின குழி முசலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு அடையாளம். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையானது தேவனுடைய வார்த்தையின்படி இருக்கிறதா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீர்களா? அதான் முக்கியம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நான் கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறேன்னு வாழ்ற வாழ்க்கை பொய்யான வாழ்க்கை, மாயையான வாழ்க்கை. அப்போ நீங்க உங்க வாழ்க்கையில சத்துவம் உள்ளவர்களா இருக்கலாம், சத்துவம் இல்லாதவர்களா இருக்கலாம். கர்த்தர் நாமம் பலத்த துருகம். அப்ப அந்த கர்த்தருடைய நாமத்துக்குள்ள ஓடி உங்களை சுகமா பாதுகாத்துக்கணும். அது உங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்கும். அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும், அடைக்கலமா இருக்கும், பாதுகாப்பா இருக்கும். அதுதான் கண்மலையின் மேல் தன் வீட்டை கட்டுகிற குழி முசலுக்கு ஒப்பான வாழ்க்கை. நீங்க உங்க வாழ்க்கையில அப்படி தேவ சித்தத்தை அறிந்து தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்கிற உமது பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆமாண்டவரே, மகனே, சில காரியங்களை குறித்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கர்த்தர் உன் மனதில் இருக்கிற வேதனைகளை அறிகிறார். ஜெயபாண்டி, என் கர்த்தர் உன் ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். உன் மனதில் இருக்கிற சில சஞ்சலங்களை நான் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆசீர்வதிங்கப்பா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். சாந்தகுமாரி, கர்த்தருடைய கரமானது குறுகி போகவில்லை மகளே. அவர் உன் வாழ்க்கையின் கசப்புகளை மாற்றி உன்னை சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடையும்படி செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். சத்துவமற்ற பிள்ளைகளாய் தேவ சமூகத்தில் வந்து அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.